வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன டிஷ் செய்ய போகிறோம்னா, அதாவது பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். முதல்ல வந்து பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவுக்கு தேவையான பொருட்கள் பார்க்குறோம். அதாவது மில்க் மிஸ்டில் வாங்கின பன்னீர் இரண்டு பாக்கெட்டு, அதாவது நூற்றி இருபது ரூபா நூற்றி இருபது ரூபா இரண்டு பாக்கெட்டு. அதே மாதிரி தயிர் அதுக்கு தேவையானது. அப்புறம் வந்து மிளகாய் தூள், உப்பு, சில்லி மசாலா, அதே மாதிரி சோள மாவு கார்ன்ஃப்ளவர், அரிசி மாவு, அதே மாதிரி அது பொரிக்க தேவையான எண்ணெய். அப்புறம் கடைசியாக பொரிச்சதுக்கப்புறம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை. இது வந்து பொரித்து நம்ம கடைசியாக போட்டுக்குவோம். இதான் வந்து தேவையான பொருட்கள் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம முதல்ல வந்து என்ன பண்ணலான்னா பன்னீரை வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, இப்போ வந்து பன்னீர் கட் பண்ணிக்கிறோம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஓகே, பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இனி வந்து ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்ன பீஸாக எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சைஸாக கட் பண்ணிக்கலாம். சிக்கன் சாரி பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான அளவு. பாருங்கள், இது வந்து மிகுந்த சுவையோடு இருக்கும் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டோம்னா. சிம்பிளான மெத்தடு தான். ஓகே, கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நீட்டாக கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி அடுத்த பாக்கெட்டையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டாவது பாக்கெட்டையும் கட் பண்ணிக்கலாம். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ அதுக்கு வந்து ஏற்கனவே ஒரு பாக்கெட் பீசஸாக கட் பண்ணிட்டு, ஸ்மால் பீசஸாக. இப்போ ரெண்டாவது பாக்கெட் வந்து அதே மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணுறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வந்து கட் பண்ணுறதா கட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணும்போது நல்லா கட் பண்ணாமல், அதாவது உடையாமல் எடுத்துக்கணும். அப்போ தான் இது நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், அடுத்த பாக்கெட்டும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு, எடுத்து போட்டுக்கலாம்.
கட் பண்ணியாச்சு நல்லா. இனி வந்து அடுத்து வந்து இப்போ மசாலா வந்து ரெடி பண்ணலாம் நண்பர்களே. இப்போ வந்து தயிர் கட் பண்ணிக்கிறோம். தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் கலந்தாச்சு. இப்போ அடுத்தது கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறோம். பாருங்க, கார்ன்ஃப்ளவர். அடுத்து அரிசி பவுடர் போட்டுக்கிறோம், அரிசி மாவு. அடுத்து வந்து சில்லி மசாலா போட்டுக்கிறோம், சில்லி மசாலா. அடுத்தது சில்லி, அந்த கலருக்கு தேவையான, அதாவது சில்லி போடும்போது கலருக்கு கிடைக்கும். அடுத்து அதுக்கு தேவையான அளவு உப்பு. ஸோ இப்போ நல்லா மிக்சிங் பண்ணிக்கிறோம். நல்லா கொஞ்சம் அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். லைட்டாக மிக்சிங் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். சூப்பராக மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே தயிர் ஊற்றிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதுக்கு தண்ணி தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். மிக்சிங் பண்ணி பார்க்கலாம். தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கலாம். தெளிச்சாதான் அந்த அரிசி மாவும் சோள மாவும் நல்லா மிக்சிங் ஆகும். ஆக்சுவலாக ஸ்பூனில் தான் நம்ம வந்து மிக்சிங் பண்ணணும். ஏன்னா வந்து கையில் இது பண்ணும்போது உடஞ்சி போயிடும். ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், மிக்சிங் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருவோம். நல்லா வந்து அந்த மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டுட்டும். அப்போ தான் நான் எண்ணெயில் பொரிக்கும் போது கிறிஸ்பியாக நல்லா வரும். அதனால் வந்து வெயிட் பண்ணுவோம் கொஞ்ச நேரம். பாருங்கள் நண்பர்களே, நல்லா பன்னீர் வந்து பேஸ்ட்டில் நல்லா ஒட்டிக்கிச்சு. பேஸ்ட் நல்லா பன்னீரில் ஒட்டிக்கிச்சு. இப்போ வந்து நம்ம பொரிக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுத்தது வடச்சட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் நண்பர்களே. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பன்னீர் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம்.
வேகட்டும். ஓகே, இப்போ திருப்பி விட்டுக்கலாம். ஒட்டிக்கிச்சாட்டுக்குது அநேகமாக. ஓ, அது பிரிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஒன்னோட ஒன்று ஒட்டும், பட் இருந்தாலும் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம், பிரிச்சுக்கலாம். ஓகே, வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்குது. Very good. இப்போ வந்து தடத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள் மக்களே, பாருங்கள் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. மறுபடியும் அடுத்த அரசல் போடலாம். கம்மி கம்மியாக தான் போடணும், ஏன்னா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஒரு ஒரு பீஸாக எடுத்து தான் போடணும். பாருங்கள், ரெண்டாவது அரசலும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா வெந்துடும். பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நான் ஒன்று வந்து அப்படியே சைடில் சாப்பிட்டு பார்த்தேன். பாருங்கள், ரெண்டாவது அரசல் ரெடி ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். பாருங்கள், முதல் அரசல் அதுக்கு ரெண்டாவது அரசலும் போட்டுக்கலாம் அதுலேயே. Very good. Okay நண்பர்களே, இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து அடுத்தது வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிடுவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம் டெக்கரேஷனுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு தானே ரெடி ஆனோன்னு எடுத்துடணும். இப்போ வந்து டெக்கரேஷனுக்கு மேலே போட்டுக்கலாம், அப்படியே தூவிக்கலாம் கருவேப்பிலை அப்படியே. பார்த்தீங்களா, சுவையான பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி நண்பர்களே. சுவைக்கலாம் வாங்க. அம்மா, பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க.
கேட்குறேன். ஆ, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்,
இன்னொன்று எடுத்து சாப்பிடுங்க.
இங்கே பாருங்க, கேமராவுக்கு பார்த்து சாப்பிடுங்க.
ஆ, நல்லா இருக்குது.
ம், நல்லா இருக்குதா?
ஆ.
நண்பர்களே, பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காமல் நம்ம SENGO VLOG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.